மாயாஜால உலகமான எல்டோரியாவில் மந்திர சக்தி ஒரு புனித ஜுவாலையிலிருந்து பெறப்படுகிறது. அந்த ஜுவாலை பீனிக்ஸ் கோயிலில் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு நாள் அந்த ஜுவாலை மாயமாகி முழு நாடும் இருள் மற்றும் பயத்தில் மூழ்குகிறது. கயல் என்ற ஒரு குடிசைப் சிறுவன் விண்ட்மீர் என்ற அமைதியான கிராமத்தில் வாழ்கிறான். அவனுக்கு அடிக்கடி ஒரு எரியும் பறவை பற்றிய கனவுகள் வருகிறது மற்றும் கயல் ஷூட் என்ற ஒரு குரல் அவனை அழைக்கிறது. அவனது தெரியாத பெற்றோரால் விட்டுச் செல்லப்பட்ட ஒரு பழைய வரைபடத்தின் வழிகாட்டுதலுடன் தனது நெருங்கிய தோழி லீராவுடன் பயணம் தொடங்குகிறான். லீரா ஒரு புத்திசாலி ஆல்கமிஸ்ட் மகள். அவர்கள் மந்திரக் காடுகள், சாபமிட்ட நாசமான இடங்கள், மேகங்களுக்குள் மிதக்கும் தீவுகள் என பல அதிசயமான இடங்களை கடந்து பயணிக்கிறார்கள். கயல் பீனிக்ஸ் பாதுகாவலர்களின் இறுதியான வாரிசு என்பது தெரிய வருகிறது. அவர்களின் கடமை புனித ஜுவாலையை பாதுகாப்பதே. பேய் போல் மாறிய முன்னாள் பாதுகாவலர் மோர்வாக்ஸ் உலகத்தை தன் விருப்பப்படி மாற்ற ஜுவாலையை திருடியுள்ளார். கயல் மோர்வாக்ஸை எதிர்க்க வேண்டும். ஆனால் அதற்குள் அவன் ஒரு உண்மையை உணர்கிறான். ஜுவாலை மாயமாகவில்லை, அதை மீண்டும் தீப்படுத்த வேண்டியதுதான். அதற்கு தேவை துணிச்சல், நட்பு மற்றும் தியாகம். இறுதியில் கயல் தன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கும் பீனிக்ஸை விழிப்பிக்கிறான். அதுவே எல்டோரியாவை மீண்டும் ஒளியுடன் நிரப்புகிறது.